உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும் தாரா நட்சத்திரங்கள். வணக்கம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாரா அல்லது தாரை பலன்களை பற்றி பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் தேடித்தரும் சுபதாரை நட்சத்திரங்கள் திருவோணம், ரோகிணி, ஹஸ்தம், சதயம், திருவாதிரை, உத்திரட்டாதி, பூசம், அனுஷம், மூலம், அஸ்வினி, மகம், பூராடம், பரணி, பூரம் ஆகும். இவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை, பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், ரேவதி, ஆயில்யம், கேட்டை ஆகும். மேலும் இருபத்திரண்டாவது நட்சத்திரமாக வரும் சுவாதி நட்சத்திரத்தையும் தவிர்ப்பது நல்லது. சம பலன் தரும் நட்சத்திரங்கள் உத்திராடம், கார்த்திகை, உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணமும் பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தாரா பலன் நட்சத்திரங்களின் அட்டவணை பார்ப்போம். தாரா பலன் அறிந்தால் சோரம் போகார் என்ற ஜோதிடத்தில் சொல்வது உண்டு. ஒவ்வொரு வெற்றியாளர்களும் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ இந்த தாரை நட்சத்திரங்களின் மூலமாகவே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது மிகை ஆகாது. உத்திராடம் நட்சத்திரத்தின் ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் உத்திராடம், கார்த்திகை, உத்திரம். சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் திருவோணம், ரோகிணி, அஸ்தம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை. கேம தாரை நட்சத்திரங்கள் சதயம், திருவாதிரை, சுவாதி. பிரத்யக்கு தாரை நட்சத்திரங்கள் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். சாதக தாரை நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, பூசம், அனுஷம். வதை தாரை நட்சத்திரங்கள் ரேவதி, ஆயில்யம், கேட்டை. மைத்த தாரை நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். அதிமைத்த தாரை நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மேலும் முடித்திருத்துதல், சவரம் செய்தல், எண்ணெய் குளியல், நகம் வெட்டுதல், தாம்பத்தியம் போன்றவை கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் விபத்து ஏற்பட்டால் சேதாரம் அதிகம். எனவே பயணத்தின் போது மிக கவனம் தேவை. கடன் வாங்குதல் மற்றும் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. பிரத்யக்கு தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது மற்றவருக்கு நன்மையாக இருக்குமே தவிர நமக்கு எந்த வகையிலும் உதவாது என்று அர்த்தம். வதை தாரை நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியமும் நமக்கே எதிராக திரும்பி தீராத துயரங்களை தரும். இருபத்திரண்டாவது நட்சத்திரம் கேம தாரை நட்சத்திரம் ஆகும். என்றாலும் இந்த நட்சத்திரத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன் என்றால் இது வைநாசிக நட்சத்திரம் ஆகும். வைநாசிகம் என்றால் முற்றிலும் கெடுதல், சர்வநாசம் என்று அர்த்தம். எனவே தவிர்க்க வேண்டும். இந்த தாரா பலன் அட்டவணையை பார்க்கும்போது நமக்கு புரிவது என்ன என்றால், எல்லோருக்கும் மாதத்தில் பத்து தினங்கள் மட்டுமே சலசலப்புகள் இருக்கும், மற்ற நாட்கள் நன்மை தருவதாக இருக்கும் என்று புரிகிறது. மேலும் இந்த ஜென்மத்தில் எது நடந்தாலும் அது நட்சத்திரத்தின், அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாகவே நடக்கும். அதனால் நமது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் சாதகமான பலன்களை அள்ளித்தரும் என்பதையும், எந்தெந்த நட்சத்திரங்கள் கெடு பலன்கள் அல்லது சுப பலன்கள் குறைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளுதல் மிகவும் நல்லது. நன்றி.